வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ அலமதுல்லா நபிசல்லாஹூ அலிஹிவசலம் அவர்கள் பிறந்த மாதமான இந்த ரபியஅலுவல் மாதத்தில் முகமது நபிசல்லாஹூ அலிஹிவசல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை பகுதி பகுதியாக பார்த்துட்ருக்கோம் அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி பகுதி பதினாறு வீடியோவில் நபிசல்லாஹூ அலிஹ் வசலம் அவர்களுடைய மகள்களிலேயே பிரபல்யமான மகள் நபிசல்லாஹூ அலையை வஸ்லம் அவர்களுடைய பாசத்திற்குரிய மகளாக வர்ணிக்கப்படுற அன்னை ஃபாத்திமா அலி உள்ளாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கும்

one up ஆரம்ப காலகட்டத்தில் நபிசலாஹூ அலி வசல்லாம் அவர்களுக்கு வர்ற இன்னல்கள் சோதனைகளை பார்த்து சின்ன வயதிலேயே நபிசல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்களுக்கு ஃபாத்திமா அம்மா அவ்வளோ உதவிகரமாக உறுதுணையாக இருக்கிறாங்க ஒரு சமயத்தில் நபிசலாஹூ அலைய வசல்லம் அவர்கள் மக்காவில் காபா ஷெரீஃபில் இருக்கிறாங்க அப்போ மக்கா காஃபிர்கள் நபிசவல் அல்லாஹூ அலைய அவர்களை நோவினைப்படுத்தணுங்கிற நோக்கத்தோட ஒட்டகத்தோட குடல் தோல் பகுதி எல்லாத்தையும் இரத்தத்தோட நபிசுலா அலுவலிஸ்லாம் அவர்கள் தொழுகையில் சஜிதாவில் இருக்கிற நேரத்தில் தலையில் வச்சு மூடிடுவாங்க நபிசலாஹூ அலி அவர்களால அந்த கணத்தை தாண்டி எந்திரிக்க கூட முடியாது அந்த நேரத்தில் நபி சொல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்களுக்கு முழுமையா மூச்சு முட்டி போயிடும் இதை கேட்டு ஃபாத்திமா அலையெல்லாம் துடிச்சு போய் ஓடி வந்து பார்ப்பாங்க தன்னுடைய தந்தையுடைய இந்த நிலைமையை பார்த்து அவ்வளோ வருத்தப்பட்டு நபி சொல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்களுடைய மேனியிலிருந்து அந்த அசுத்தங்களை எல்லாம் நீக்கி நபி சொல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்களை சுத்தப்படுத்துவாங்க அதற்கு பின்னாடி அவ்வளவு ஆத்திரத்தோட அந்த சின்ன வயசுலேயே சரியாக ஆறு வயதை நடக்கிற நிகழ்ச்சி இது அந்த சின்ன வயசுலேயே அந்த மக்கா காவிர்கள் கிட்ட போய் அவ்வளவு கோபமாக கடுமையாக பேசிட்டு இருப்பாங்க அன்னை ஃபாத்திமா அல்ல எல்லாஹா அந்த அளவுக்கு நபி சொல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் மேலே அளவற்ற அன்பு வச்சிருந்தாங்க அன்னை ஃபாத்திமா அல்ல எல்லாஹூ அன்ஹா நபிசல்லாஹூ அலைஹு அவர்களுடைய வளர்ப்புனால ஒழுக்கும் உள்ள நல்லொழுக்கும் உள்ள நற்பண்புகள் நிறைந்த ஒரு பெண்ணாக வளர்ந்து வர்றாங்க அன்னை ஃபாத்திமா அல்ல இல்லாஹூ சரியா ஃபாத்திமா நாயகிக்கு பதினஞ்சரை வயதாகிற நேரத்தில் அவர்களுக்கு திருமண வயதாகிற நேரத்தில் அன்னை ஃபாத்திமா அவர்களை நிக்கா பண்ணணும் அப்படின்றதுக்காக எத்தனையோ ஆண்கள் பெண் கேட்டு வர்றாங்க அதில் முக்கியமானவர்கள் அபுபக்கர் சித்திக் கர்லில்லா அன்னை உமர் ஹசத் உமர் லீலா போன்றவங்களாம் அதில் பிரபலியமானவங்க ஆனால் அல்லாவுடைய ஏற்பாட்டுப்படி படி சல்லாஹூ அலி வசலம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா அலே இல்லாஹூ அனுஹா அவர்களை அலி அலி இல்லா அவர்களுக்கு நிக்கா பண்ணி வைக்கிறாங்க சுபஹான் அல்லா இஸ்லாமிய வரலாற்றிலே மிகச்சிறந்த தம்பதிகளாக வர்ணிக்கப்படுற அன்னை ஃபாத்திமா அலி இல்லாஹூ அனுஹா ஹசத் அலி அலி அனுஹா அவர்களுடைய திருமணம் அன்னைக்கு நபி சல்லாஹூ அலி வசலம் அவர்களுடைய தலைமையில் ரொம்ப எளிமையாக சாதாரணமாக நடந்து முடிக்குது அலமதுல்லா ஹஜத் ஃபாத்திமா அலி ரலில்லாவுடைய தன்பதிக்கு மொத்தம் ஆறு குழந்தைகள் பிறக்கிறாங்க மூன்று ஆண் குழந்தை மூன்று பெண் குழந்தை மூன்று ஆண் குழந்தைகளில் முதலாவது ஆண் குழந்தையாக ஹசேன் ரலீலா பிறக்கிறாங்க ரெண்டாவது ஆண் குழந்தை ஹுசேன் ரலீல்லா ஹசத் ஃபாத்திமா நாயகி சஜிதாவில் இருக்கிற சமயத்தில் பிறக்கிறாங்க மூன்றாவது குழந்தையான ஹசின்னு ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அந்த மூன்றாவது குழந்தை சின்ன வயசுலேயே வஃத்தும் ஆக்கிடுறாங்க ஹஸ்ரத் அலி ஃபாத்திமா தம்பதி பெரிய ஏழ்மையில் தான் வாழ்க்கையை கழிக்கிறாங்க அதாவது அவங்க வாழ்நாளே பெரும்பாலான நாட்கள் பசியோட பசியோட பட்டினியோடவே வாழ்க்கையை கழிச்சிருக்கிறாங்க ஆனால் எந்த நேரத்துலையும் எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் தன்னுடைய கணவருக்கு கட்டுப்பட்டு வாழும் ஒரு மனைவியாக வாழ்ந்தாங்க அன்னை ஃபாத்திமா ரிலையில்லாகும் அனுகா இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் பொதுவாகவே மற்ற ஆண்களுக்கு அழகா தெரியணுங்கிறதுக்காக மேக்கப் போட்டுக்கிறாங்க அதிகமாக அதற்காக செலவு பண்ணுறாங்க ஆடம்பரமான நகைகள் உடைகள் போட்டுக்கிறாங்க ஆனால் அன்னைக்கு ஹஜத் ஃபாத்திமார் இல்லையல்லாகு இப்படி துவா செஞ்சாங்களாம் அல்லாக்கிட்ட யா லா என்னுடைய கணவரை தவிர்த்து மற்ற எல்லா ஆண்களுக்கும் என்னைய அழகான ஒரு பெண்ணாக காட்டாத மற்ற ஆண்களுடைய பார்வையிலிருந்து இனி பாதுகாத்துரு என்னுடைய கணவருடைய பார்வையில் மட்டும் என்னை அழகா காட்டு யாழ்லா அப்படின்னு கிட்ட துவா செஞ்சாங்களாம் அக்பர் அல்லா தலாம் அவர்களுடைய துவாவை கபுலாக்கி என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா நபிசலாஹாம் அலையிஸ்லம் அவர்கள் ஒரு முறை அலிரலில்லா கூட ஒரு ஒரு வழியில் வந்துக்கிட்டு இருப்பாங்க அப்போ அசத் சல்லாஹ் அலையிஸ்லாம் அவர்கள் பார்க்குற நேரத்திலேயே அலிரலாவுடைய வீட்டுக்குள்ளே ஒரு பெண்மணி போயிட்டுருப்பாங்க அப்போ அப்ப நபிசல்லாஹா அலிஸ்லாம் அவர்கள் கேட்பாங்க அலிரலா கிட்ட யா அலி உங்க வீட்டுக்குள்ளே ஒரு மூதாட்டி போறாங்களே யார் அந்த பெண்மணி அப்படின்னு அப்ப அஜத் அலிரலா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க யார் அசுலா போகிறது உங்கள் மகள் தான் அப்படின்னு அதற்கு பின்னாடி நபிசுல்லா அலையம் அவர்களும் அங்கே போய் பார்த்ததுக்கு பின்னாடி மாதிரி தான் அது தன்னுடைய மகள் ஃபாத்திமா அப்படிங்கிறத நபிசுல்லா அலிஸ்லாம் அவர்களே விளங்கிக்குவாங்க அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா ஃபாத்திமா அலி இல்லாஹு அன்ஹா அவர்களுடைய துவாவை கபூல் ஆக்கியிருப்பான் அல்லாஹு அக்பர் ஒரு சமயத்தில் ஹஜ் தலீர் அலி இல்லா ஃபாத்திமா அலி இல்லாஹு அன்ஹா அவர்கள்கிட்ட வருவாங்க கேட்பாங்க ஃபாத்திமாவே சாப்பிட்றதுக்கு எதுவும் இருக்கா அப்படின்னு அப்போ ஃபாத்திமா அன்னை சொல்லுவாங்க ஒரு கோதுமை மணித்துளி கூட வீட்டில் இல்லை இதே நிலமையில தான் நான் மூன்று நாளாக வீட்டில் இருக்கேன்னு சொல்லுவாங்க அல்லாஹ் அக்பர் அலிரலில்லா துடிச்சு போயிடுவாங்க எம்மா என்ற முன்னாடி இதை பற்றி நீ சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அப்போது ஹஜத் ஃபாத்திமா அலி இல்லா சொல்லுவாங்க என்னுடைய தந்தை உங்களை சங்கடப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு உங்களை வெட்கப்படுற வைக்கிற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் உங்ககிட்ட சொல்ல வைக்கக்கூடாதுன்னு நபிசல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்னதான் ஃபாத்திமா அன்னை ஹஜத் அலிரலாக்கிட்ட சொல்லுவாங்க போடுவாங்க அது அழிரல் இல்லை அந்த சமயத்தில் பூரிச்சு போயிடுவாங்க அவர்களுடைய பசி கூட மறந்து போயிடும் அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பெண்மணியாக வரலாற்றிலே பதிவாகிறாங்க அது ஃபாத்திமா அருள் இல்லாஹன் அல்லாஹு அக்பர் அன்னை ஃபாத்திமா நாகியோட இந்த நற்குணங்கள்னாலே இந்த நல்லொழுக்கங்கள்னாலேயே நபிசுல்லா அலி வல்லம் அவர்களும் தன்னுடைய மகளான ஃபாத்திமா அம்மா மேலே அவ்வளவு பிரியம் வச்சுருந்தாங்க பாசம் வச்சுருந்தாங்க எந்த அளவுக்குனால் தினசரி நாளில் ஒரு நாளாவது இந்த ஃபஜருக்கு போகிற நேரத்தில் நபிசுலல்லா அலையம் அவர்கள் தன்னுடைய மகளோட வீட்டுக்கு வந்து அவங்கள நலம் விசாரிச்சுட்டு தான் போவாங்களாம் ஏதாவது ஒரு பிரயாணத்துக்கு போக போகிறதா இருந்தால் அன்னை ஃபாத்திமா நாயகியை பார்க்காம போக மாட்டாங்க ஒரு பிரயாணம் முடிச்சுட்டு வந்தாலும் முதல் நபராக அன்னை ஃபாத்திமா நாயகியை தான் நபிசுலா அலி இஸ்லம் அவங்க வந்து பார்க்குறாங்க அந்தளவுக்கு நபிசுல்லா அலுவலம் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க சுபஹான் அல்லா சரியா அன்னை ஃபாத்திமா லேலாஹூ அனுஹா அவர்களுக்கு இருபத்தி ஒன்பது வயதாகிற நேரத்தில் நபிசுலாஹூ அலிவசல்லம் அவர்கள் ஒப்பாத்தாகிட்டாங்க நபிசுலாஹூ அலையுஸ்லம் அவர்கள் ஒஃபாத்தாகி ஆறு மாதத்திலேயே அன்னை ஃபாத்திமா லே இல்லாகும் அனுஹா அவர்களும் ஒஃபாத்தாகிடுறாங்க ஆகிட்டாங்க நபிசுலாஹு அலிவசல்லம் அவர்களுடைய பிரிவால் ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிற ஃபாத்திமா அம்மா நபிசுலா அலுவலிஸ்லம் அவர்கள் ஒஃபாத்தாகி கொஞ்சம் நாட்களிலேயே ஒஃபாத்தும் ஆகிடுறாங்க அன்னை ஃபாத்திமா அலி வஃபாத் ஹஃபாத்தாகிற நேரத்தில் தன்னுடைய கணவர்கிட்ட கேட்பாங்களாம் நான் இறந்து போனதுக்கு பின்னாடி நீங்கள் மட்டும்தான் என்னை குளிப்பாட்டணும் அல்லாஹு அக்பர் இறந்து போகிற நேரத்தில் தன்னுடைய கணவர்கிட்ட உறுதிமொழி வாங்குகிறாங்க நீங்கள் மட்டும்தான் என்னை குளிப்பாட்டணும் நான் இறந்து போனதுக்கு பின்னாடி மற்ற எந்த ஒரு ஆண் பெண்ணுக்கு என்னோட உடல் பாகம் தெரியவே கூடாது நீங்கள் தான் என்னை குளிப்பாட்டணும்னு சொல்கிறாங்க இன்னொரு உறுதிமொழியும் வாங்குகிறாங்க அதாவது இரவோட இரவாக என்னை அடக்கம் செஞ்சுருங்க அல்லாஹ் அக்பர் தன்னுடைய இறப்பிற்கு பின்னாடியும் தன்னோட மானத்துக்காக தன்னுடைய கணவர்கிட்ட உறுதிமொழி வாங்கின நிலமையில தான் அன்னை ஃபாத்திமா அல்ல இல்லாகும் வஃபாத் ஆகிறாங்க சுபஹான் அல்லா எப்பேற்பட்ட ஒரு பெண்மணியா எப்பேற்பட்ட ஒரு சாலிகான ஒரு பெண்மணியா வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க இதனால தான் அல்லாஹூ தாலா நபி நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்களுடைய மகளான இந்த ஃபாத்திமா அல்ல இல்லாகும் அனுஹா அவர்களுக்கு மறுமை நாளில் சொர்க்கத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே தலைவிங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுக்குறோம் அல்லாஹ் அக்பர் அது ஃபாத்திமா அல்ல இல்லாகும் அனுஹா அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னாடி ஹசன் அல்லா அவர் சமயத்தில் சொல்லுவாங்க என் தாயோட முடியோட முழு பகுதியை நான் பார்த்தது கிடையாது அல்லாஹ் அக்பர் என் தாயோட முடியோட முழு பகுதியை நான் வீட்டில் பார்த்தது கிடையாதுன்னு சொல்கிறாங்க பொதுவாகவே ஒரு முஸ்லீம் பெண்மணி தன்னுடைய எல்லாம் முடியை காட்டிக்கிறதெல்லாம் இஸ்லாத்தில் முழுமையாக ஆகமாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் ஆனாலும் அன்னை ஃபாத்திமார் இல்லையல்லாஹு அன்ஹா தன்னுடைய வீட்டில் கூட தன்னுடைய குழந்தைகள் கூட எவ்வளோ ஒரு கண்ணியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ஒஃபாத்தாக இருக்கிறாங்க அவர்களுடைய நாணப்படுற குணத்தை பாருங்க அல்லாஹ் அக்பர் எப்பேர் போட்ட ஒரு சிறந்த பெண்மணி சுபஹான் அல்லா ஆக வாழக்கூடிய நாட்களில் அன்னை ஃபாத்திமா இல்லையில்லாகும் அன்ஹா அவர்களுடைய வாழ்வை பின்பற்றி நாமும் நல்லொழுக்கத்தோடு நற்பண்புகளோடு வாழ்ந்து அஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்துருவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து